வணக்கம் நண்பர்களே. mediatek, qualcomm snapdragon இன்னைக்கு வர மோஸ்ட் ஆஃப் the smart ஃபோன்ஸ்ல இந்த ரெண்டுல தான் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, ரெண்டுல எது பெஸ்ட், அதை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Tech Satire தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொபைல் யூஸ் பண்ண ப்ராசஸ்ன்னு பார்த்தோம்னா இது ரெண்டு மட்டும் இல்ல, இதை தவிர ஆப்பிளோட A series process இருக்கு, சாம்சங்கோட எக்ஸினோஸ் ப்ராசஸ் இருக்கு, அதுக்கப்புறம் இன்டெல் ஆட்டம் ப்ராசஸ் இதெல்லாம் இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற மோஸ்ட் ஆஃப் the smart போன்ஸ்ல Qualcomm Snapdragon இல்லைன்னா mediatek இந்த ப்ராசஸ் தான் யூஸ் பண்றாங்க. இந்த ரெண்டு ப்ராசஸ்க்குமே ஆர்கிடெக்சர் டிசைன் பண்றது arm தான். arm வந்து டைரக்டா ப்ராசஸ் வந்து டிசைன் பண்ண மாட்டாங்க, ப்ராசஸோட ஆர்கிடெக்சர் அவங்க டிசைன் பண்ணுவாங்க. அந்த ஆர்கிடெக்சர் வந்து அவங்க லைசன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த லைசன்ஸை வாங்கி mediatek, snapdragon ரெண்டு பேருமே அவங்களோட ஓன் processor டிசைன் பண்ணுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A53 அப்படிங்கிற ஆர்கிடெக்சர் வந்து arm டிசைன் பண்ணிருப்பாங்க. அந்த ஸ்பெசிபிக் ஆர்கிடெக்சரை வாங்கி மீடியாடெக்கும் ப்ராசஸ் டிசைன் பண்ணிருப்பாங்க. அதே நேரத்தில் qualcomm ஸ்னாப்டிராகனும் அதே ஆர்கிடெக்சரை பேஸ் பண்ணி ப்ராசஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிருப்பாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் mediatek process பத்தி பார்க்கலாம். பேசிக்கா mediatek வந்து ஒரு தைவானிஸ் கம்பெனி. இவங்க மேனுஃபேக்சர் பண்ற சிப்ஸ்ல நிறைய கோர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்காக. மீடியாடெக்ல வந்து 10 கோர்ஸோட தான் processor வந்திருக்கு. For example Helio X25 processor வந்து டெக்கா கோர் processor, அதுல வந்து 10 கோர்ஸ் வச்சு டிசைன் பண்ணிருக்காங்க. இப்போ mediatek ப்ராசஸோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பார்க்கலாம். இவங்க நிறைய கோர்ஸ் யூஸ் பண்றதுனால பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கும். மல்டி டாஸ்கிங் வந்து இன்டென்ஸா பண்றதுக்கு வந்து இந்த ப்ராசஸ் வந்து கரெக்டா இருக்கும். பட் mediatek ப்ராசஸோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்னா இவங்க வந்து நிறைய ரேம் யூஸ் பண்ணணும். எதனால அப்படின்னா அவங்க யூஸ் பண்ற எக்ஸ்ட்ரா நம்பர் ஆஃப் கோர்ஸ்னால. இப்போ mediatek ப்ராசஸோட கிராபிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து mali GPU use பண்ணுவாங்க. அது வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி மேனுஃபேக்சரர்ல இருந்து வர கிராபிக்ஸ் processor. அதனால இந்த ப்ராசஸ்ல வந்து CPU and GPU architecture வந்து சிங்க் பண்றது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நார்மலாவே ஒரு processor ல வந்து CPU அதோட கிராபிக்ஸ் processor ரெண்டுமே வந்து கரெக்டான சிங்க்ல இருந்தாதான் அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கும். mediatek ப்ராசஸோட மெயினான டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதோட ஹீட்டிங் ப்ராப்ளம் தான். மோஸ்ட் ஆஃப் the mediatek ப்ராசஸ்ல வந்து ஹீட்டிங் அதிகமா இருக்கும். இது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க யூஸ் பண்ற எக்ஸ்ட்ரா நம்பர் ஆஃப் கோர்ஸ்னால. நம்பர் ஆஃப் கோர்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அதோட பெர்ஃபார்மன்ஸ் அப்ப வந்து ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகும். இப்போ இதுக்கடுத்து qualcomm snapdragon பத்தி பார்க்கலாம். இந்த snapdragon வந்து ஒரு அமெரிக்கன் பேஸ்ட் கம்பெனி. இப்போ mediatek மாதிரி ஸ்னாப்டிராகனோட ப்ராசஸர்ல CPU மட்டுமே இருக்காது, GPU, modem unit, GPS module, DSP, image processor இது எல்லாமே சேர்ந்துருக்கும். ஸோ அவங்க மேனுஃபேக்சர் பண்ற சிப்ஸோட பேர் வந்து சிஸ்டம் ஆன் சிப்ஸ், SoC அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதோட பேசிக்கான கம்பனன்ட்ஸ் எல்லாமே அந்த CPU-க்குள்ளேயே இன்டெகிரேட்டா இருக்கிறதுனால mediatek ப்ராசஸை விட snapdragon process வந்து காஸ்ட்லியா தான் இருக்கும். இப்போ snapdragon ப்ராசஸோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டென்ஸ் கேமிங், மல்டி டாஸ்கிங் எல்லாமே வந்து பர்ஃபெக்டா ஒர்க் ஆகும். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நல்ல ஆப்டிமைசேஷனால அது வந்து எல்லாமே எஃபிஷியன்டா ஒர்க் ஆகும். இப்போ ஸ்னாப்டிராகனோட கிராபிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஓனா மேனுஃபேக்சர் பண்ற adreno GPU use பண்ணுவாங்க. இதுவும் வந்து அவங்களே மேனுஃபேக்சர் பண்றது தான். ஸோ CPU GPU ரெண்டுமே அவங்களே மேனுஃபேக்சர் பண்றதுனால அந்த இன்டெகிரேஷன் வந்து கரெக்டா பர்ஃபெக்டா சூட் ஆகும். மோஸ்ட் ஆஃப் the snapdragon processor வந்து ஹீட்டிங் ப்ராப்ளம் இருக்காது, எக்ஸப்ட் 810 அந்த மாதிரி 1-2 processor தவிர. இப்போதைக்கு இருக்கிறதுலே பெஸ்ட்டான mobile processor எது அப்படின்னு பார்த்தோம்னா Google Pixel, OnePlus 3T, Mi Note 2 இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிற snapdragon 821 தான். அந்த ப்ராசஸருக்கு கம்பீட் பண்ற மாதிரி மீடியாடெக்ல வந்து இப்போதைக்கு எந்த சிப்செட்டுமே இல்லை. இப்போ snapdragon ப்ராசஸரோட பேட்டரி லைஃப் அப்படின்னு பார்த்தோம்னா Most of the Snapdragon processor வந்து mediatek ப்ராசஸரோட விட பவர் எஃபிஷியன்ட்டா இருக்கும். இதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா காம்பனன்ட்ஸையும் அவங்க சிபியூவோட சேர்த்து அவங்களே டிசைன் பண்றதுனால அதோட ஆப்டிமைசேஷன் வந்து கரெக்டா இருக்கும். ஸோ snapdragon ப்ராசஸோட எஃபிஷியன்சி, பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டுமே நல்லா இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ARM Cortex A53 ஆர்கிடெக்சரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த ARM A53 use பண்ணி போத் snapdragon அண்ட் mediatek ரெண்டு பேருமே processor டிசைன் பண்ணிருக்காங்க.
MediaTek Helio X10.
Processor வந்து மீடியாடெக்கால ARM A53 use பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்னாப்டிராகன்ல 625 SoC வந்து ARM A53 ஆர்கிடெக்சரை யூஸ் பண்ணி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ARM A53 ஆர்கிடெக்சரை யூஸ் பண்ணி வந்த ஸ்மார்ட் போன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, Helio X10 processors use பண்ணி Meizu MX5, Li 1S இந்த மாதிரி ஃபோன்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி snapdragon 625 SoC use பண்ணி Moto Z Play, Zenfone 3, Oppo R9s இந்த மாதிரி ஃபோன்ஸ் வந்து ARM A53 architecture use பண்ணி வந்தது தான். இதுல பார்த்தோம்னா Moto Z Play, Zenfone 3 இது ரெண்டுமே Helio X10 based smart போன்ஸோட performance, battery life ரெண்டுமே அதிகமா இருக்கும். இதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா snapdragon சிப்ஸோட ஆப்டிமைசேஷன் தான். இப்போ ஓவராலா பார்த்தோம்னா ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்ல ஹை ப்ராசஸிங் கோர்ஸோட ஒரு சிப்செட் நமக்கு வேணும்னா mediatek யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் best day to day performance, best graphics, best battery life இதெல்லாம் வேணும்னா நம்ம வந்து snapdragon process வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல என்கிட்ட சொல்லுங்க. அப்புறம் மறந்துடாம Tech Satire தமிழை கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.